நல்ல காரசாரமாக அதே சமயம் ஒரு மைல்டான சின்ன ஸ்வீட்னஸோடு இருக்க கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெசிபி. இதை ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to sanvikassamaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 10 போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இப்போ 1/4 கப் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் எடுத்திருக்கேன். இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதோட கசப்பு குறைவாக இருக்கும். இப்போ ஒரு 10 போல் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் வத்தல் பிடிக்கும்னா நீங்கள் மணத்தக்காளி கூடவே சுண்டக்காய் வத்தலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு ஸ்பெஷலான பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதை பண்ணுறதுக்கு முன்னாடி தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு புளித்தண்ணியை ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வாங்க மசாலா பவுடர் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 டீஸ்பூன் மல்லி, 1/2 டீஸ்பூன் உளுந்து மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறதும் அரிசி சேர்க்குறதும் உங்களோட விருப்பம்தான். பட் இது ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இருக்குதுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே 2லேருந்து 3 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடர் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். மசாலா பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடர் எல்லாமே இதோட அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு திக்காகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க.
இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பித்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு திக்காகிற ஸ்டேஜில் மட்டும்தான் நீங்கள் வெல்லம் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப ஸ்வீட்னஸாக மாறிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி. இதை ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு நல்லா திக்கான கிரேவியாக இருக்கும். யாருக்கெல்லாம் வத்த குழம்பு பிடிக்குமோ இந்த ரெசிப்பியை சேவ் பண்ணி வச்சுட்டு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் இதை சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான recipes லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான recipes ஓட மீட் பண்ணலாம்.